நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் ராமர் என்பவரிடம் போலி தங்க காசுகளை கொடுத்து 5 லட்சம் ரூபாய் மோசடி செய்ததாக கணவன் மனைவி உள்பட 4 பேர் கைது செய்யப்பட்டனர். உறவினர் வீட்டுக்கு வந்த ராமரை சந்தித்த அவர்கள் தங்களிடம் தங்க காசுகள் இருப்பதாக கூறி முதலில் ஒரு ஒரிஜினல் தங்க காசை கொடுத்துள்ளனர். மேலும் சில தங்க காசுகளையும் கொடுத்த அவர்கள் 5 லட்சம் ரூபாயை பெற்று சென்றதாக கூறப்படுகிறது. பின்னர் அவை போலி என தெரிந்து ராமர் கொடுத்த புகாரின் பேரில் விசாரணை நடத்திய போலீசார் மோசடி செய்த 4 பேரையும் சென்னையில் கைது செய்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு 7373041434 மற்றும் www.ashwinsweets.com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.